ஸ்ரீகுருப்யோ நமஹ. சிவதரணீ பிரதுஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசு கமலஹஸ்தம் மூஷிகம் மோதகஹேனாம் அருணகுசுமமாலாம் வியாழலம்போதரம் தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீகணேசம் நமாமி. ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரபதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாயா விக்னவிநாசினே சிவசுதாயா ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. எல்லாமல்ல விநாயக பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி, இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் அன்னை வாராகியை வணங்கி, உலகம் முழுவதும் வாழக்கூடிய Britain Bhakti தமிழ் சேனல் நேயர்கள் அனைவர்களுக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. சிவாய நம. மே மாத ராசி பலன்கள். அன்பு நேயர்களே, இந்த மே மாதம் ரொம்ப எதிர்பார்ப்போடு தொடங்கப்படுகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மே மாதத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு மாற்றம் guru peyarchi நடந்திருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த குரு பெயர்ச்சிக்காக நாம் ஒரு மிகப்பெரிய பரிகார யாகம் கூட நம்ம நடத்துகிறோம். guru peyarchi பரிகார ஹோமம் செய்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் நல்லா நிறைய பேர் அதை கலந்துக்கிட்டு இருக்கீங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க. அப்போது குரு பகவான் பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். உலகமே ஒரு ஒரு சேஞ்சஸ், ஒரு நல்ல சேஞ்சஸ் ஏற்பட போகுது. உலகத்தில் நடக்கக்கூடிய போர் பதற்றங்கள்லாம் இனிமேல் தணியக்கூடிய காலம். ஏன்னா செவ்வாய் வீட்டில் குரு இருந்ததால், சனி செவ்வாய் சேர்க்கை இருந்ததால் அந்த போரெல்லாம் நிறைய நடந்தது. இப்போ இந்த உக்ரைன் போராகட்டும், இல்லை ஹமாஸ் இஸ்ரேல் போராகட்டும், இந்த போர் பதற்றங்கள்லாம் குறைவதற்கான வாய்ப்பாக உலகத்துக்கே ஒரு நல்லது நடக்க போகுது. வேர்ல்டு வைடு இந்த பிரபஞ்சத்திற்கு, இந்த பூமிக்கே கூட ஒரு நல்ல காலம், ஒரு நல்ல நேரம் பிறந்திருக்கிறது அப்படின்னு தான் நாம சொல்லணும். அப்போ இந்த பிரபஞ்சம், இந்த பூமிக்கு ஒரு நன்மை நடக்குது அப்படின்னு சொன்னால், இந்த பூமியில தானே நம்ம இருக்கோம். அப்போ நம்ம எல்லாருக்குமே கூட, எல்லா ஜீவராசிகளுக்கும் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாயின் நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் அப்போ இந்த பூமியில் இருக்கக்கூடிய புல் பூண்டு பூச்சிலிருந்து எல்லா தாவரங்களிலிருந்து எல்லா ஜீவராசிகளுக்குமே எல்லா உயிர்களுக்குமே ஒரு ஃப்ரெஷ்னஸ், ஒரு சேஞ்சஸ் நடக்க போகுது. அப்போ இந்த மே மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு மாதம், முன்னேற்றத்திற்கான ஒரு மாதம், நிறைய மாற்றங்கள் நிறைந்த மாதம். நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? அல்லது நாங்கள் ஒரு நல்ல குடும்பம் சாமி, நல்ல ஒரு வளர்ந்த ஒரு குடும்பம், ஒரு ஃபேமிலியர், ஒரு ஃபேமஸான ஃபேமிலி, அல்லது ஒரு நல்ல சத்தான கொஞ்சம் வளர்ச்சி அடைந்த ஒரு ஃபேமிலி, அழகான குடும்பம், பட் இப்போது கொஞ்சம் டவுன் ஆகிட்டே இருக்குது, ஃபேமிலியில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டே இருக்குது. அப்போ எங்களுக்கு ஏதாவது மாற்றம் நடக்கணுமா, எங்களை ஏதாவது காப்பாற்ற முடியுமா, எங்களை ஏதாவது காப்பாற்ற முடியுமா, எங்களுக்கு ஏதாவது கை கொடுக்க முடியுமா, இந்த மாதிரி எதிர்பார்ப்போடு பல கஷ்டங்கள்ல இருந்து கண்ணீரோடு மனவேதனையோடு யாரெல்லாம் காத்துண்டு இருக்கீங்களோ, நம்மளை யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா, நமக்கு ஏதாவது நல்லது நடக்காதா அப்படின்னு யாரெல்லாம் காத்து கொண்டு இருக்கிறீர்களோ, அது குடும்பமாக இருக்கலாம், ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், உறவு முறைகளை வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், மேக்சிமம் கடன் சுமைகளாக இருக்கலாம், ஏமாற்றங்கள், ஏமாந்தது நிறைய இருக்கும், நிறைய ஏமாற்றங்களாக இருக்கலாம். இப்படி நீங்கள் எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் எனதருமை உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, இந்த மே மாதம் அனைவருக்குமான நன்மை. இந்த மே மாதம் சூப்பராக இருக்க போகுது. இந்த மே மாதத்தை பொறுத்தவரையிலே சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் சூரியன் mesham மற்றும் ரிஷபத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அங்கே போய் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கிறார், குருவுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். நிறைய பரிவர்த்தனை யோகங்கள். சுபருடைய வீட்டில் நண்பர்கள் வீட்டில் நண்பர்கள் கிரகங்கள் உட்கார்ந்துருக்கு. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அப்போ எல்லா கிரகங்களும் சுபத்துவம் பெற்றிருக்கின்றன, அந்தந்த கிரகங்கள் சுபத்துவம் பெற்றிருக்கின்றன. போன மாதம் வரையிலும் எல்லாமே கலகங்களாக இருந்தது, கஷ்டங்களாக இருந்தது, சண்டை சச்சரவுகளாக இருந்தது. அது ஒரு கிரக அமைப்பு. இந்த மாசத்தை பொறுத்தவரையில எல்லா சுபத்துவம் பெற்றிருக்கின்றன, சுபமாக இருக்கின்றன. அப்போ இதில் உள்ளே பூந்து நம்ம ஏதாவது நல்லது, ஒரு டக்குன்னு ஒரு மிகப்பெரிய கூட்டமாக இருக்குது, உள்ளே போனால் ஒரே அந்த மரத்தில் பெரிய பழங்கள்லாம் காய்ச்சி தொங்குது, கும்பலாக போய் எல்லாம் அவங்கவுங்க தேவையானது பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாமளும் உள்ளே போய் சந்தில் பூந்து ஏதாவது ஒரு பழத்தை பறிச்சுன்னு வெளியில் வந்துடலாம். அதே போல் உங்கள்கிட்ட நேர்மை இருக்குமே ஆனால், அறம் சார்ந்த வேண்டுகோள், அறம் சார்ந்த ஒரு பக்தி இருக்குமேயானால், அல்லது அறம் சார்ந்த கேள்விகள் இருக்குமேயானால் நிச்சயமாக இந்த மே மாதம் நீங்களும் ஜெயிக்க முடியும் என்கிற தத்துவத்தை சொல்லிக்கொண்டு இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாம பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, இந்த மே மாதம் ஒரு அற்புதமான மாதம், வளர்ச்சிக்கான மாதம், பணவரவுகள் தனவரவுகள் நிறைந்த ஒரு மாதம். குறிப்பாக மேஷ ராசி அன்பர்களுக்கு நிறைய பணங்காசுகள் வந்து சேரும். வராத இடங்கள்லேருந்து வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். அதிர்ஷ்டங்கள் ஏற்படலாம், யோகங்கள் ஏற்படலாம். ஒரு கம்பெனி வச்சு நடத்துறீங்க, ஆ நிறைய பில் பேமெண்ட் பெண்டிங் இருக்குது, உங்களுக்கு வர வேண்டிய பணங்காசுகள் அங்கங்கே அப்படி அப்படியே நிற்குது. பாதி காசு வந்துடுது, பாதி காசு வரல. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் எல்லாம் வந்து சேரும் எனதருமை மேஷராசி அன்பர்களே. அதிர்ஷ்டங்கள் நிறைந்த மாதம். ஏன்னா குரு பகவான் சுக்கிரன் வீட்டில் நிற்கிறாரு, தனகாரகன் வீடு கொடுத்த சுக்கிரன் மேஷத்தில் அமைந்திருக்கிறார். அதே போல செவ்வாய் பகவான் ராகுவோடு இணைந்திருக்கிறார். நிறைய மேஷ ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள், வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு உத்தியோகங்கள் அமையும். வெளிநாட்டு பயணங்கள் அமையும். அல்லது நீங்கள் உள்ளூரில் இருக்கீங்க, எங்கேயாவது பக்கத்தில் ஒரு இடமாற்றங்கள் அமைவதற்கான அல்லது வெளியூர் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் அமையும். திடீர் யோகங்கள் அமையும் அப்படின்னு சொன்னேன். பணங்காசுகள் வந்து சேரும்னு சொன்னேன். அது எப்படி வந்து சேரும்? ரெண்டாம் பாவம் மேஷராசிக்கு இரண்டாம் பாவமாக விளங்கக்கூடிய தனஸ்தானத்தில் சுக்கிரன் வீட்டில் யார் இருக்காங்க? குரு பகவான் இருக்கிறார். அந்த மேஷராசிக்கு பாக்யாதிபதியாக குரு அமைகிறார். எல்லாமே அந்த கிரகத்தை கனெக்டிவிட்டியோடு நம்ம சொல்லணும். எதையும் சாதாரணமாக நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லும்போது அதுக்கு சாட்சிகள் இருக்கணும். அப்போ காலபுருஷனுக்கு மேஷராசிக்கு பாக்யாதிபதி குரு பகவான் தனஸ்தானத்தில் அமைகின்ற பொழுது, அது சுக்கிரன் வீடாக அமைகின்ற பொழுது, சுக்கிரன் செவ்வாயுடைய வீட்டில் அமைகின்ற பொழுது, சனி சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுகின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு யோகம் ஏற்படுகிறது. நான் இப்போ நியர்பை இந்த சபரிமலைக்கு போயிருந்தேன். அப்போ அந்த லாட்ரி சீட்டு வித்துட்டே வந்தாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடியவர் வந்து அந்த பத்து கோடி ரூபாய்க்கு ஒரு லாட்ரி சீட்டு வாங்கினார். இரநூத்தம்பது ரூபா ஒரு லாட்ரி சீட்டு. அப்போ நான் சொன்னேன், சார் எல்லாம் பத்து கோடி ரூபாய் விற்கிறீங்களா, போதுமாங்க, இது ஒரு இருபது கோடி இருபத்தஞ்சு கோடிலாம் விற்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். எங்கே வந்தது இருபத்தி நாலு கோடியை நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு கூட்டின்னு போயிட்டீங்க. அப்புறம் இன்னொரு இருபத்தி நாலு கோடி வந்தது, அது பாண்டிச்சேரிக்கு வாங்கிட்டு போயிட்டீங்க. இன்னொரு பத்து கோடி வந்தது, அது இப்போ ஈரோடு பக்கம் வாங்கிட்டு போயிட்டீங்க. அது எங்கே போகிற பம்பரப்புக்காக பூரா நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வாங்கிட்டு போகிறீங்கன்னு அவர் ரொம்ப யதார்த்தமாக சொன்னார், விளையாட்டாக சொன்னார்.
அப்போ மூணு பம்பர் பரிசுமே யாருக்குன்னா தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு விழுந்திருக்குன்னு ரொம்ப வருத்தப்பட்டார் அவர். அப்போ இதெல்லாம் எப்படி நடக்குது? இந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள், இந்த மாதிரி யோகங்கள், மறைமுகமான அதிர்ஷ்டங்கள், மறைமுகமான யோகங்கள் எல்லாம் அங்கே ஏற்படுகிறது. அப்போ உடனே எல்லாரும் லாட்டரி சீட்டு வாங்கி வச்சு, மேஷ ராசி போகிறோம் இல்லை லாட்டரி சீட்டு வாங்கி வச்சுட்டு எனக்கு உடனே ஃபோன் பண்ண, சார் எனக்கு உழவே இல்லை அப்படின்னாக்கா நான் பொறுப்பு கிடையாது. உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் இருக்குமே, ஆனால் அதுதான் அதிர்ஷ்டம். புரியுதுங்களா? உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் பெண்டிங் இருக்குது, ஒரு பில் பேமெண்ட்ஸ் இருக்குது, அதில் ஒரு பணங்காசு கொடுத்து வச்சுருக்கீங்க, ஏமாந்துருக்கிறீங்க. இந்த உங்களுக்கு சேர வேண்டிய, உங்களுக்கு ஒட்ட வேண்டிய பைசா, உங்கள் உழைப்பு, உங்கள் வேர்வை சிந்தனத்துக்கான கூலி, அந்த பைசா உங்களுக்கு வந்தாலே போதும். அதுவே உங்களை பல தலைமுறைக்கு உங்களை காப்பாற்றும். அப்போ அதுதான் அதிர்ஷ்டம். அதே போல் மேஷ ராசி என்பவர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். பண கஷ்டமாக இருக்கட்டும், மன கஷ்டமாக இருக்கட்டும், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கட்டும், இன்னும் ஏனைய சிரமங்கள், ஆயுள் பாவம், ஆரோக்கியம், வீண் செலவுகள், சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், இந்த மாதிரி உங்களுக்கு ஏனைய கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அந்த மாதிரியான எல்லா விதமான கஷ்டங்களும் விலகக்கூடிய குரு சிறப்பான முறையில் நல்ல இடங்கள்ல இருக்காரு. குறிப்பாக கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் காப்பாற்றலாம். ஏதாவது ஜாமீன்லாம் போட்டு மாட்டியிருப்பீங்களாம், யாருக்காவது வாய் கொடுத்து உத்தரவாதம் கொடுத்து மாட்டியிருக்கலாம். சரி, அந்த மாதிரிலாம் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகும். மெயினாக வட்டி கட்ட முடியாமல் இருக்கிறது, கடன் பிரச்சனையில் போய் மூழ்கிறது, கடனால் ரொம்ப பாதிக்கப்படுவது, அந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதுக்கெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஜாதகம் பார்த்தாலே நல்லா தெரிஞ்சிடும் அதில். அப்போ அதை மூலியமா உங்களுக்கு ஏதேனும் ஒரு வளர்ச்சி இருக்கா, இல்லை அது வந்து இந்த கஷ்டத்துக்கு என்ன காரணம், அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத அறிந்து தெரிந்து செய்வீர்களே ஆனால் நன்மை நடக்கும். அதே போல் தொடர்ந்து வீட்டில் ஏதேனும் ஒரு வீண் செலவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. நான் வந்து ஒரு கோயம்புத்தூரில் இருக்கிறேன் சாமி, அல்லது நான் வந்து ஒரு திருப்பூரில் இருக்குங்க, பொள்ளாச்சியில் இருக்கேங்க, தர்மபுரியில் இருக்குங்க, தென்காசியில் இருக்கிறேங்க. தொடர்ந்து வீட்டில் ஒரு பேட் வைப்ரேஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்குது, நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது, நிறைய வீண் செலவுகள் ஆகுது, அடுத்தடுத்து நிறைய வீண் செலவுகள் ஆஸ்பத்திரி செலவாகவே வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ வீட்டில் ஏதோ ஒரு செயல்பாடுகள் சரியில்லை, ஏதாவது உங்கள் வெளியில் போயிட்டு வந்திருப்பீங்க, அதுலேருந்து அந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கோம். வயசானவங்க நிறைய பேர் இருப்பாங்க, ஆப்ரேஷன்ஸ் தான் நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த வீடுகள்லாம் பணங்காசு பார்க்கக்கூடாது, நல்லா புஷ்டியாக ஒரு ஹோமத்தை பண்ணிடணும், ஒரு வேள்வியை செஞ்சிடணும். அந்த யாக புகைகள் படுகின்ற பொழுது எப்பேற்பட்ட அந்த தீய சக்தியும் அந்த புகையில் இருக்க முடியாது, தாங்காது, ஓடி போயிடும்.
அப்போ அந்த மாதிரி மேஷ ராசி அன்பர்களை குடும்பத்தில் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால், அல்லது வீட்டில் ஏதேனும் ஒரு பேட் வைப்ரேஷன்ஸ் இருக்குது அந்த மாதிரி உங்களுக்கு தோ மனசுக்கு தோன்றுமே ஆனால், அப்போ உங்கள் ஒரு முறை உங்கள் ஜாதகத்தை கொடுத்து ஜாதகப்படி இப்போ என்ன மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சுக்கலாம், என்ன மாதிரியான ஹோமங்கள் செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். மெயினாக வெற்றி பெறமோ இல்லையோ, சம்பாதிக்கிற காசு வீண் செலவாகக்கூடாது. உங்களுக்கு அது ஒட்டணும், உங்கள் குடும்பத்துக்கு அது ஒட்டணும், உங்கள் பசங்களுக்கு போய் சேரணும். அப்போ அதுக்கு என்ன செய்யலாம்? அந்த மாதிரி அறிந்து செய்வீர்களே ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு நல்ல காலம் இப்போ பிறக்குது. இதுக்கு முன்னாடி உங்கள் அறிவுக்கு அது தோணாது, இப்போ அது தோணும். அதே போல் வேலை வாய்ப்புகள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும் மேஷராசி அன்பர்களே. வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மேஷ ராசி அன்பர்களே இந்த மாதம் நிறைய பேருக்கு மேஷராசி அன்பர்களுக்கு வேலை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும், புதிய வேலைகள் உருவாகி இருக்கும். நிச்சயமா புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகி இருக்கும். அதே போல மேஷ ராசி அன்பர்களே, வேலை இல்லாமை, எனக்கு ஜாப்லெஸ்ஸாக இருக்கேன், வேலை இல்லை எனக்கு, எனக்கு இப்போதான் சாமி வேலை போச்சு அந்த மாதிரி சொல்லக்கூடிய மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மே மாதம் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இன்னும் கூட சொல்ல போனால் மேஷ ராசி அன்பர்களே புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். அதே சமயத்தில் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் உள்நாட்டில் இருக்கலாம், வெளிநாட்டில் இருக்கலாம், எங்கு வேண்டுமானாலும் நீங்கள் வேலை செய்யலாம். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய சிரமங்கள், வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அவை விலகும். வேலையில் சிறப்பான முறையில் நல்ல பதவி உயர்வுகள், ப்ரமோஷன்ஸு, இன்க்ரிமெண்ட்ஸு, அந்த மாதிரி நல்ல ஒரு உயர்வான விஷயங்கள்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம் சிறப்பாக இருக்கும், தொழில் சிறப்பாக இருக்கும், வியாதிகள் குறையும், மாத்திரை சாப்பிட்றது நல்லா அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படும். அதே போல் குடும்ப பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள் அது எல்லாமே கூட குறையும். அதுக்கு தான் அந்த ஹோமங்கள்லாம் செஞ்சுக்கோங்க வீட்டில், நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதே போல் கடன் சுமைகளுக்கும் நான் சொல்லிட்டேன். திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியங்கள் இவையும் கிடைக்கும். திருமண யோகத்தை பொறுத்தவரையில் மேஷ ராசி அன்பர்களே திருமண யோகங்கள் கைகூடும். ஏன்னா சித்திரை மாதம், வைகாசி மாதம் இவை இரண்டுமே திருமணத்துக்கான காலங்கள் தான். பொதுவாகவே திருமணங்கள் நடக்கலைன்னாக்கா அது ஏதோ ஒரு காலதோஷம் இருக்குது, ஒரு குற்றம் இருக்குதுன்னு அர்த்தம். எல்லாரும் சொல்லக்கூடியது என்ன, சாமி நான் அங்கே பார்த்துட்டேன், இங்கே பார்த்துட்டேன், அந்த கோயில் போனேன், இந்த கோயில் போனேன், நான் போகாத கோவில் இல்லை. சி இந்த மாதிரி ஒரு டைலாக் தான் எல்லாரும் சொல்வீங்க. அப்போ இன்னும் சரியான நபரை நீங்கள் சந்திக்கவில்லை, இன்னும் உங்களுக்கு கால நேரம் உங்களுக்கு வழிவிடலைன்னு அர்த்தம்.
அப்படி பார்க்கின்ற பொழுது மேஷ ராசி அன்பர்களே, இந்த மாதம் திருமண யோகங்கள் கைகூடும், திருமணங்கள் கைகூடும். அதுவும் ஒரு அதிர்ஷ்டமாக கூட உங்களுக்கு அமையலாம். அதே போல் எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ தம்பதிகள் குழந்தை பாக்கியத்துக்காக நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. குழந்தை பாக்கியங்கள் கைகூடும், வளர்ச்சி அடையும். ஸோ எப்படி பார்த்தாலும் மேஷ ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஒரு வளர்ச்சியான மாதமாக உங்களுக்கு அமைகிறது. மகிழ்ச்சியான மாதம், சந்தோஷமான நிம்மதியை தரக்கூடிய மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.